இடிக்கிட்ட புடிக்க புடிக்க கொலை நடுங்கிடா. புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல.
ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரம்பு கருப்புராயன் கோயிலோட விழாக்கு தான் இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ஈவினிங்லேருந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சாமி எல்லாமே எடுத்துட்டு இப்போ எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் வர போகிறாங்க. அங்கே இங்கே என்ன ப்ரொசீஜர் இருக்குங்கிற ஃபுல் வீலாக் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. அங்கே போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
கருப்பராய சாமி நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றணும்னு மனசார வேண்டிக்கலாம்.
இப்போ எங்க போறோம்னா உரம்பு கருப்புராயன் கோயிலுக்கு போறோம். வாங்க அங்க போய் என்னென்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம். Bye bye.
நாங்கள் இப்போ சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பராயன் கோயிலுக்கு நாங்கள் வந்து சேர்ந்தாச்சுங்க. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆண்டு பழமை வாய்ந்த சுயம்பு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பாறையினாலே உருவானது சாமியாட்ட நாங்கள் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நம்ம முன்னோர்கள் எல்லாம் இதைத்தான் வந்து கருப்பு சாமியை வந்து வழிபட்டு இருந்தாங்க. கருப்பு சாமி, ஏழு கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டப் அப்படியே இருந்தது, திரிசூலங்களோட எல்லாமே. அங்கேயும் வந்து நாங்கள் மனசார சாமி கும்பிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கருப்பு சாமிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து பெரிய முனிகள் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சைடு இந்த லெஃப்ட் சைடு ஒரு முனி வச்சுருந்தாங்க, அதே மாதிரி ரைட் சைடு ஒரு முனி வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் மனசார சாமி கும்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து கருப்புசாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ இப்போதான் வந்து இந்த பூச்சாட்டு விழாக்காக எல்லாமே வந்து புதுசாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க.
ஸோ கருப்புசாமி பார்த்தோன்னே அங்கே போடுற பாட்டு அதெல்லாமே கேட்டு நம்மளுக்கே அது ஒரு மாதிரி மெய் சிலுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அது ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு ரொம்ப போல்ட்னஸ் வந்த மாதிரியே ஃபீல் ஆயிடுச்சு. அந்த கருப்புசாமி கோயிலில் மிதித்த உடனே நம்மளுக்கு எதுக்கும் பயம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கருப்புசாமி வந்து நைட்டு வேட்டைக்கு கிளம்புறதுக்காக பயன்படுத்தக்கூடிய குதிரை, அது மாதிரி சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லாமே வந்து கோயில் சுற்றி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி நாய்க்குட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காக போகிறதுக்காக பயன்படுத்துகிற பொருட்கள் தாங்க. சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் கோயிலை சுற்றி வரலான்னு பார்க்கும்போது அங்கே தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து பேசி வச்சாங்க. நைட்டுக்கு வந்து அன்னதானம் இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஸோ அன்னதானத்துக்காக தான் அவங்க எல்லாமே வந்து டொமேட்டோ கட் பண்ணுறது, ஆனியன் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இருந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு தான் போகணும், எல்லாத்துக்கும் அன்னதானம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி வந்து பிரம்மா ஒரு இடத்துக்கு, அதுக்கப்புறம் ஈஸ்வரர் ஒரு இடத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஒரு இடத்துக்குன்னு சொல்லிட்டு கோயில் சுற்றியுமே வந்து ஒவ்வொன்றா வந்து சிற்பத்தில் செதுக்கி வச்சிருந்தது ரொம்பவும் அழகாக இருந்தது. அன்னைக்கு வந்து விசேஷங்காட்டிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து கோயிலில் அந்த எல்இடி லைட் எல்லாமே போட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த சம்மங்கி பூவோட மனம், அந்த லைட்டு, அது எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஃபீலிங்காக கொண்டு வந்திருந்தது. அதே மாதிரி கருப்புசாமியோட பாடல்கள் வந்து எல்லா திசையுமே வந்து பாடிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எங்க இருந்தாலும் கேட்கும். அந்த மாதிரி நல்லா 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 கருப்பராயன் சாமி சாங்கா எல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புலி அங்கிருந்து இன்னொரு முனி வேறு, அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு இருந்தோம். அப்புறம் பாப்பாங்க எல்லாருமே வந்து உள்ள கோயில் பார்த்தோன்னே இன்னைக்கு புதுசாக கோயில் ஸ்டாச்சுவெல்லாம் வச்சிருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ கோயிலை சுற்றி சின்ன சின்ன ஸ்டாச்சு கிட்ட இது வந்து சிப்பாய், அது எல்லாத்தையும் வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்புராயன் கோயில் தான் இருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்டோரி வந்து நம்ம ரொம்ப நாள் அவங்க கோயில் வந்து பழக்கப்பட்டவங்க கிட்ட கேட்டால் அது உண்மையான ஸ்டோரி எல்லாமே தெரியும். ஸோ இது எத்தனை வருஷம் ஆச்சு, இது எத்தனாவது டைம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, அங்கே எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஒன்று ஒன்றா இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
வணக்கம் வாங்க.
வணக்கம். எத்தனை?
அம்மா அம்மா வந்து இது நூறாண்டு காலமான பழைய வயமான கோயில்.
சரி சரிங்க.
இது வந்து தெய்வீக சக்தி அதிகம்.
சரி சரிங்க.
இங்கே வந்து ஜனங்க வருவாங்க போவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா சாக்கு கிடா வெட்டுவாங்க.
சரி சரிங்க.
அதனால் இது ஏகப்பட்ட பேர் வர்றாங்க போகிறாங்க. அந்த சூழ்நிலையில் இருக்குது.
சரிங்க. இப்போ எத்தனாவது டைம் இந்த கும்பாபிஷேகம் இருக்குது?
இது கும்பாசம் பண்ணி ரெண்டாவது டைம்.
எத்தனை? இது ரெண்டாவது டைம் இருக்கு.
ரெண்டாவது
எந்தெந்த நாளில் கோயில் வந்து ஓப்பனாக இருக்குது, ஏதோ விசேஷ நாள், கருப்பராயருக்குன்னு உகந்த நாள்னு ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அது மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா வந்தவங்களுக்கு பக்தர்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும்.
அமாவாசை நாள் மட்டும் நல்லா சிறப்பாக அலங்காரம் பண்ணி நல்லபடியாக பூஜையெல்லாம் நடக்கும். பிரசாதமெல்லாம் கொடுப்பாங்க. நிறைய கூட்டம் வந்து வரும்.
காலையில் டைமுங்களா இல்லை சாயங்காலம்?
மதியம் இனி மேற்கொண்டு ஒரு அடுத்தது இரவு மாற்ற மாற்றிடலாம்.
இரவு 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 இரவு
சரி சரிங்க.
இது வரைக்கும் மத்தியானமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனி மேற்கொண்டு சாயங்காலமாக பண்ணிக்கலாமான்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்குது.
சரி சரிங்க.
இனி மேற்கொண்டு அது நடக்கும்
பிரத்யேகமாக கிடா வெட்டுறதுக்கு இந்த கருப்பராய சாமிக்கு உகந்தது.
ம் அவங்க வந்தது.
கண்டிப்பாக.
இந்த இது ஸ்டார்ட் பண்ணி எங்கெங்க போய் என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் இருக்குதுன்னு சொல்றீங்களா கொஞ்சம்? இப்போ சாமி பூஜை ஆக போகுது, அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்றீங்களா?
நீங்கள் போனது படைக்கல
இங்கே இந்த கோயிலிருந்து படைக்கல ஊருக்கு போகும் மாதம்பாளையம் கிராமத்துக்கு.
சரிங்க.
அங்கேருந்து படைக்கலம் ஜோடிச்சு கோயிலுக்கு மறுபடியும் குதிரை வாகனத்தோட சாமி இங்கே வரும்.
சரி சரிங்க. குதிரை வாகனம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அங்கே இருக்கு அந்த சைடு
ஆ ஆ இருக்குது.
இல்லை, இங்கே இருக்கு பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கு.
வந்து வீட்டுக்குள்ள இருக்கு.
ஆ வெளியே வச்சிருக்கு, வெளியே வச்சிருக்கு.
அது அங்கே இல்லை, முன்னாடி இருக்கு.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ பண்ணாரியம்மன் கோயிலுக்கு எடுத்துட்டிங்கன்னா குழந்தை வரக்காக அந்த கயிறு கட்டி விடுறது கல்யாணத்துக்காக, அப்புறம் தொட்டில் கட்டி விடுறது குழந்தை வரதுக்காக. அந்த மாதிரி இங்கே வந்து காணிக்கை செலுத்தணும்னா என்ன மாதிரி பண்ணுவாங்க?
இப்போ நீங்கள் வந்து சிறப்பாக வேண்டி நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அந்த காரியத்தை வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து ஒரு உட்காந்து நீங்கள் வேண்டுதல் பண்ணணும். அது கவுளி வந்து சொல்லு. கவுளின்னா பழனி உடைய சத்தம் வந்து எதிர் திசையை நம்ம எப்படி உட்காந்துருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு அடிக்கும், பின்னாடி போகக்கூடாது.
சரி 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 சரி.
அந்த அளவுக்கு இருந்தால் அது கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களோட காரியம் நீங்கள் வந்து இந்த நாளுக்குள்ளே தொண்ணூறு நாளுக்குள்ளே நடக்கிற மாதிரி ஒரு சக்ஸஸ் நிறைய நடந்துருக்குங்க நடந்துருக்குங்க எல்லாமே நடந்திருக்கு.
அப்படி நூறு மக்கள் வந்து நடந்திருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க கோயிலில் வந்து வேண்டுதல் போது செவ்வாய்க்கிழமை
எல்லாமே சிறப்பாக இருக்காங்க.
பழங்காலத்துலேருந்து நடந்துட்டுருக்கு.
அன்னைக்கு.
ஆமாம், பாதுகாத்து அப்படியே நடக்குதுங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க. கண்டிப்பாக அந்த கவுளி வந்து நம்மளுக்கு சொல்லிடும்.
கண்டிப்பாக நடக்கும். கவுளியோட இதுதான் பிரசாதம். அது ஒரு உச்சமான இது.
சரி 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 சரி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகா காளி சுயம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா காளி அம்மன் தான். அது வந்து பாறையினால் உருவாகி இதுவும் வந்து கருப்புசாமி இருக்கும்போதுலேருந்தே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க கோயில் பற்றி. அந்த கோயில் முழுவதுமே வந்து எல்இடி லைட் போட்டது ரொம்பவும் திருவிழா வைப்பு வந்து கொண்டு வந்துச்சுன்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சாட்டு விழாக்கு முந்தின நைட்டு நாங்கள் இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்காக சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வர எங்கப்பா மாயாண்டி வம்சமப்பா
குதிரை வாகனம் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் வரும். இப்போ வந்து நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டில் தான் இருக்கோம். ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பந்தலெல்லாம் போட்டு ஒரு சாமி வந்து welcome பண்ணுறதுக்கான செட்டப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இப்போ வந்து சாமி welcome பண்ணுறதுக்காக பூக்கோளங்கள் எல்லாமே வந்து போட்டு நாங்கள் தயாராகிட்டு இருந்தோம். இனி சாமி புறப்பட்டு எங்கள் வீட்டுக்கு வரணும்.
இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்மளோட பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், பழைய காலத்து வீடு மாதிரி தான் இருக்கும். இன்னும் சூப்பராக பாட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கருப்புராயன் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குதிரை வாகனத்தில் சாமி அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சாமியை வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு ஊர்வலமாக இங்கே இருக்கிற இங்கே சின்ன ஒரு பூஜை அறை மாதிரி இருக்குது. இங்கே தான் வந்து எங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. இது வந்து காமன், எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு. இது வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது அங்கேயே வந்து வச்சாச்சு. இங்கே தான் இந்த சாமியெல்லாம் வச்சுருக்காங்க. எப்பவும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம் போது முக்கியமாக வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து எல்லா பக்கம் எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். இன்னைக்கு வந்து அந்த நிகழ்வு தான் நடக்க போகுது. அதில் வந்து பெண்கள் வந்து உள்ளே போகக்கூடாது, ஆண்கள் மட்டும் போய் யார் பூஜை செய்கிறாங்களோ அவங்க மட்டும் போய் சாமி கும்பிட்டு அப்புறம் வந்துடணும். ரொம்ப வந்து சுத்தமாக இந்த ரூம் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க.
சாமி வந்ததுக்கு அப்புறமா என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் எங்கள் சைடுலேருந்து பண்ணி வைக்கணுமோ அதெல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணுறதுக்காக நானும் அப்பாவும் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் குழந்தைங்க எப்பவும் போல் உள்ள வேலையும் போயிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க.
இருந்து எடுத்துட்டு வர குதிரை வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா மேலதாளத்தோட நல்ல வான வேடிக்கைகளெல்லாம் நிறைந்த பட்டாசுகள் எல்லாம் வெடிச்சு ரொம்பவே வந்து சூப்பராக கிராண்டாக கொண்டு வருவாங்க. ஸோ வெறும் சாமி மட்டும் வராமல் சாமி எடுக்கிறவங்க, அது போக ஊர் பெரியவங்க எல்லாருமே வந்து ஒரு முப்பது பேர்த்துக்கு மேலே வந்து வருவாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம welcome பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து வீட்டில் சாமி வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்போ தண்ணி டீ அதெல்லாம் குடிச்சு அதெல்லாம் மறுபடியும் எடுத்துட்டு ஊர் வந்து சுற்றி போகிறதா வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த அந்த நிகழ்வு தான் நடக்க போகுது, பார்க்கலாம்.
சாமி வந்து நைட் நாலு மணி வரைக்குமே வந்து எங்கள் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றி வரணும். இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க சாமி. பார்க்கவே ரொம்ப கண்குளிராக இருந்தது. எப்பவுமே வந்து கோயிலில் ஒரு பூஜைகள் நடக்கும்போது மழை பெஞ்சுது அப்படின்னா சாமி வந்து நம்மளோட பூஜைகளை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி எங்கள் கருப்பு சாமியும் வந்து நாங்கள் பண்ண பூஜைகளால் மனம் குளிர்ந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்குமே வந்து வெயிலே அடிக்காமல் அதே ஒரு மாதிரி மூடாமல் அப்படி மழையோட்டமாகவே இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பன்னெண்டு மணி உச்சிக்கால பூஜையை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெடா தான். இப்போ வந்து சாமிக்கு அப்படின்னா எப்போவுமே வந்து கருப்பு சாமிக்கு நம்மளுக்கு கெடா வெட்டுறதா ஸ்பெஷலு. ஸோ அதுக்காக தான் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து கெடாக்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அதுங்களுக்கும் வந்து பூஜையெல்லாம் பண்ணி எல்லா பொட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து கண்ணுக்குட்டி சைஸும் கூட இருந்துச்சு கெடா குட்டிங்கெல்லாம். சின்ன ஆடுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சாமிக்காக கொடுக்கறதுக்கு வச்சுருந்தாங்க.
அன்றைக்கி தான் வந்து ஸ்பெஷலான ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால நைட் ஊர்வலம் போயிட்டு வந்திருந்த வாகனத்தை வந்து முன்னாடி நிறுத்தி வச்சுருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், இதுதான் நிறைய பக்தர்கள் வந்து கருப்புசாமி கிட்ட வேண்டு மனசார வேண்டறதுக்கு வந்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பக்கத்து ஊர் உள்ளூருன்னு எல்லாருமே வந்து சுற்றி சுற்றி சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கெடா வெட்டுற ஃபங்க்ஷன் தான் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதுக்கு தான் ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சாமிக்கெல்லாம் வந்தவங்களுக்காகவும் பூஜை எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக கெடா வெட்டுறதுக்கு எல்லாம் செட்டப் பண்ணிட்டு இருந்தாங்க.
கிடு கிடு திட தொட்டதும் கெட்டதும் துடு துடுத்திட.
கெடா வெட்டுறதுக்கு டைம் ஆனதுனால எவ்வளோ கெடா கொண்டு வந்திருந்தாங்களோ அத்தனை கெடாக்கும் வந்து ஒரே மாதிரி மரியாதை பண்ணாங்க. தீர்த்தம் தெளிக்கிறதுலேருந்து பொட்டு வைக்கிறதுலேருந்து ஒன் பை ஒன்னாக வந்து பொறுமையாக ரொம்பவே அழகாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து அந்த நிகழ்வை காண்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இது என்ன நிகழ்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆடோட உரிமையாளர்கள் வந்து ஆட்டை டைட்டாக பிடிச்சி நின்றுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஆட்டுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக தீர்த்தம் தெளித்து பூ வச்சு பொட்டு வச்சு ரொம்ப வந்து இதாக அந்த நிகழ்வு நடந்துட்டு இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அங்கே எவ்வளோ எக்கச்சக்கமான ஆடுகள் வந்துருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மழை அடிச்சிருந்தது. குழந்தைங்கலேருந்து எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கருப்புசாமியோட அருள் வந்து அவங்களோட குடும்பத்துக்கும் சரி, அந்த குழந்தைங்களுக்கும் சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து மனசார கிடைக்கணும்னு நானும் கருப்புசாமி வேண்டிக்கிறேன். ஆல்மோஸ்ட் கெடா வெட்டுறதுக்கு வந்த எல்லா ஆடுகளுமே வந்து சீக்கிரமாக அருள் கொடுத்துருச்சுங்க. ஆனால் இந்த பர்டிகுலராக ஒரே ஒரு ஆடு மட்டும் ரொம்ப லேட் பண்ணிடுச்சுங்க. எல்லாரும் வந்து வந்து விழுந்து சாமி கும்பிட்டாங்க. நாங்கள் ஏதோ ஒன்று குறை இருந்துருந்தா மன்னிச்சிருங்க, தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ரொம்ப மனமுறங்கி வேண்டுனாங்க. அம்மா கருப்புசாமி கரெக்டாக எந்த நேரத்துக்கு அருள் கொடுக்க வைக்கணுமோ அந்த நேரத்துக்கு கொடுக்க வச்சுட்டாரு. அது ரொம்பவே மெய்சிலிர்த்து போச்சுங்க அது பார்க்குறதுக்கே. கெடாய் வெட்டுபவர் ஒன் பை ஒன்னாக எல்லா கெடாயுமே நல்லபடியாக வெட்டி கொடுத்தாரு. நிகழ்வெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கெடா விருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து நம்மளுக்கு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே ஈவினிங் வந்து அந்த விருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஊர் பொதுமக்கள் ஆகட்டும், பக்கத்து ஊராகட்டும், சொந்தக்காரங்கன்ட்டு எல்லாத்துக்குமே அன்றைக்கி நைட்டு வந்து கருப்பராயன் கோயில் தான் எங்களுக்கு விருந்துன்னே சொல்லணும். ஏன்னா எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து சாமியை மனசார கும்பிட்டு அதே மாதிரி வயிறாரும் சாப்பிட்டு போனாங்க. இதே மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் வீடியோவுக்கும் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Bkss Family.